ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வரகரிசி கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். வரகரிசி கஞ்சி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி கஞ்சி மாதிரி இருக்காது, அதோடு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு ஒரு கெடுதலும் இல்லை. ஏன்னா வந்து சுகர் வந்து கண்ட்ரோல்லே வச்சுருக்கோம். வரகரிசி சாதம், வரகரிசி கஞ்சி, வரகரிசி உப்புமா, வரகரிசி பொங்கல், இது மாதிரி எல்லாமே வரகரிசியில் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு கெடுதலே கிடையாதுங்க. அதனால் ரெகுலராக ஒரு நாள் தவறாத நான் வந்து வரகரிசியில் பசங்களுக்கும் சரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி வரகரிசியில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு தான் இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கஞ்சி தான் வச்சேன். ஏன்னா டீ காஃபி குடிக்கிறதோட இது மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம கஞ்சி வச்சு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடித்தாலும் உடம்புக்கு நல்லது, பசங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நான் இப்போ வந்து கஞ்சி ரெடி பண்ணிவிட்டேன். அவ்வளோதான், நல்லா ஆறின பிறகு ஆளுக்கு சின்ன டம்ளர் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் குடித்தா கூட போதும்னு சொல்லிட்டு வச்சு கொடுப்பேன். இந்த வீடியோ அதோட முடிச்சிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.